கனம் பண்ணுவதிலே ஒருவர் ஒருவர் என்ன பண்ணணுமாமா? முந்திக்கொள்ளலாம். சில பழைய ஏற்பாட்டின் காலத்துல சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குவாங்களாம். அது கர்த்தருக்கு முன்பாக, மனிதர்களுக்கு முன்பாக குமிஞ்சு வணங்குவாங்களாம். நீ அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். ஜஸ்ட் அவங்கள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆனா வேதம் சொல்லுது, நரைத்தவனுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணக்கூடாதாமா? சொல்லுங்க. வாலிப தம்பிங்களுக்கு தங்கச்சிங்களுக்கு புரிஞ்சிச்சா? நரைச்சவங்களுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணக்கூடாது? உட்காரவே கூடாதான். பாஸ்டர் எங்க அப்பாவுக்கு 32 தான் பாஸ்டர் ஆகுது, அதுக்குள்ள நரைச்சிருச்சே, நான் என்ன பண்றது அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. வசனம் அப்படி அர்த்தம் கிடையாது. முதிர்ந்தவருக்கு முன்பாக, வயசானவருக்கு முன்பாக நீங்க என்ன பண்ணக்கூடாது? உட்கார கூட கூடாதாமா, நின்றுட்டே இருக்கணுமாமா. இதுதான் தாழ்மை ஆண்டவருடைய பிள்ளைகளே. இதெல்லாம் கர்த்தர் பார்க்கிறாரான்னு கேட்டா நீங்க தான் மறந்துட்டீங்களே தவிர கர்த்தர் பார்க்கிறார் ஆண்டவருடைய பிள்ளையை. ஏன் பாஸ்டர்லாம் முன்னாடி இப்படி நின்னான்னா இப்படி நின்னதாங்க, அவ்வளவுதான். அவரே உட்கார சொல்லுவார், உட்கார்றா அப்படின்னு. வேணாம் பாஸ்டர், நான் நின்னுக்கிறேன், நான் நின்னுக்கிறேன். அப்படி உட்காரு, நீ உட்காருன்னா அப்படி தரையில அப்படியே கீழே சேர்ல இருந்து தரையில உட்காந்துடுறது. அப்போ அவர் உட்காந்து பிரசங்கம் பண்ணுவார். நம்ம ஆட்கள் அப்படி இல்லை. வர்ற வயசானவருக்கு கால் வலிக்குதோ இல்லையோ, இந்த பையனுக்கு கால் வலிக்குதுங்க. 15 வயசுலேயே அவனுக்கு கால் வலிக்குது, உட்காரவே மாட்டேங்கிறாங்களே, நிற்க வச்சே பேசிட்டு இருக்காங்களே. அப்படி இல்லை. இதெல்லாம் என்னன்னா கர்த்தர் பார்க்கிற நல்ல குணங்கள். ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்தா இந்த மாதிரி குணமெல்லாம் உங்களுக்குள்ள என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்கலா வரும், தன்னால வரும். சில பிள்ளைகளை பார்த்தா அவ்வளோ ஆசையா இருக்கும், நல்ல பிள்ளைங்களா தெரிவாங்க. சே, எவ்வளோ நல்ல பிள்ளைங்க பாருங்க. அதனால அந்த மாதிரி எல்லா மனுஷங்களையும் எல்லாருடைய மனுஷனுடைய இருதயத்தையும் நம் பக்கமாய் திருப்புகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தரணும். இதோ இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய். பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, இதோ இது முதல் நீ, எல்லாரும் சொல்லுங்க, இது முதல் நீ, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய். ஆமென். உடனே வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் நாளைக்கு பையன் பொண்ணை பார்த்தோம், பொண்ணை பையன் பார்த்தோம், அப்படியெல்லாம் பாஸ்டர் ஒரு மனுஷனை பிடிக்க சொல்லிட்டாரு. ஐ இல்லை, சிரிக்கிறது இல்லை, இது சீரியஸு. நம்ம இப்படி பிரசங்கம் பண்ணி விளக்கம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இது அரைகுறையா அந்த எலி நுழைஞ்ச கதை மாதிரி அந்த கடைசியை மட்டும் கேட்டுட்டு போயிட்டு, பாஸ்டர் தான் அங்கிள் தான் அன்றைக்கு சொல்லிட்டார்ல, பாஸ்டர் தான் சொல்லிட்டார்ல, எல்லார்ட்டையும் நல்லா பேசணும், எல்லாரையும் மனுஷனை பிடிக்கணும் அப்படின்னு. அதுக்காக தான் என் ஸ்கூலில் 3 கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சிட்டேன், 3 பாய் ஃப்ரெண்டை பிடிச்சிட்டேன்னு வந்து நின்றக்கூடாது. அது டேஞ்சர் அப்பா. ஆப்போசிட்டில் இருக்கிற ஆப்போசிட் செக்ஸை பார்த்தா வந்து பேசவே கூடாது. அதெல்லாம் எங்கள் பாஸ்டர் எங்களை சொல்லி மதிக்கவே கூடாதுடா பெண்களை அப்படின்னு. அதுக்காக கோச்சிடாதீங்க.
ஏன் அப்படின்னா அப்படி சொல்லி சொல்லி தான் எங்களை வளர்த்தாரு, வெறுப்பை ஊட்டி வளர்த்தாரு. அவங்க இப்படி இவங்க இப்படி, பாத்தியா அவன் அபிஷேகம் போத்து பாத்தியா, போன பொண்ணு முன்னாடி போன தொலைஞ்ச நீ, அவ அவ்வளோதான், உன் துணியை மொத்தத்தையும் எடுக்காம விடமாட்டா, நீ அவ்வளோதான் எல்லாமே போயிடும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார் எங்களை பார்த்து. அவங்க மேல ஒரு வெறுப்பே கொண்டு வந்தார் கடைசியில். அதுக்காக தான் பைபிள் காலேஜ் போன உடனே ஃபர்ஸ்ட் இயர்ல கை தூக்குறாங்க எல்லாரும், திருமணத்திற்காக ஜெபம் பண்ணுவோமா அப்படின்னு கை தூக்கும் போது நான் மட்டும் கையை கீழே போட்டேன். நமக்கு அதில் இன்ட்ரெஸ்டே கிடையாதுயா அப்படின்னு. பென்ஸ் என்னாச்சு அப்படின்னு. இல்லை பாஸ்டர் நான் கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போவே அந்த பாஸ்டர் என்னை திட்டினார். அதுக்கப்புறம் தான் ஊழியத்தினுடைய காரியங்களை சொல்லி கல்யாணம் எவ்வளோ அவசியம், பணம் இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் தான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். அப்போது அந்த அந்த எதிர்பாளரோட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சில நேரங்களில் வந்து வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் வந்து ரொம்ப ஒற்றுமையாக, அதுக்காக பேசவே வேண்டாம்னெல்லாம் சொல்லலை, நல்லா பேசுங்க சந்தோஷமா அப்படி, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப நெருக்கமாக என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா பர்சனலாக யாரோடையுமே கான்டாக்ட் வைக்கக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, பர்சனலாக யாரோடையுமே நல்லா சொல்லுங்க. கல்யாணமானவங்களும் அப்படிதான், பர்சனலாக யாரோடையும் கான்டாக்டு. ஆமேன்னு சொல்லுங்க. காலையில் குட் மார்னிங் குட் நைட்டு இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. ஆமே, பர்சனலாக யாரோடையுமே நமக்கு கான்டாக்ட் இருக்கக்கூடாது. எல்லாரோடையும் சேர்ந்து எல்லாருக்கும் முன்பாகவும். இதெல்லாம் என்ன அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு பார்த்த ஆசீர்வாதத்தை கொடுக்குற ஒன்று. ஏன் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்கள் வழி ஒன்று கூட என்ன செய்யாதுன்னா பிசகவே பிசகாது. நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லுவீங்க, என் போதகர் ரொம்ப நல்லவர், கர்த்தருடைய வருகை தாமதிச்சோன்னா என் ஃபேமு நீங்கள் பேசுவீங்க. ஆமேன். தலைமுறை தலைமுறையாய் அப்படி ஒருத்தர் இருந்தார் யா, தாடி வச்ச ஒருத்தர் கத்திட்டே கிடப்பாரியா அவர் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆமேன். அதனால் ஊழியக்காரனுடைய சொல்ல கேட்கலைன்னாலும் ஒரு ஆபத்து இருக்குது. அப்போ நீங்கள் நினைப்பீங்களாமா, ஐயோ போதகருடைய சொல்ல நான் வெறுத்தேனே, நான் கேட்காம விட்டுட்டேனே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களாமா? அப்படி இங்கே இருக்கிற யாருமே நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. உங்கள் மொபைல், எல்லாருடைய மொபைலும் எங்கே வைக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி இருக்கணும். மறைவு ஒளிவு இருக்கவே கூடாது. அதில் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. வாலிப தம்பி தங்கச்சி ஐயா அம்மா எல்லாரும், நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னாடி வச்சு உங்கள் மொபைலை நோண்டலையா, நீ பாத்ரூமில் போய் தான் ரொம்ப நேரம் மொபைல் நோண்டுறியா, டேஞ்சர், வேணாம். எல்லாருக்கும் முன்னாடி உன் மொபைல் தெரியும். சிலரெல்லாம் இன்னைக்கு பிள்ளைங்க ரொம்ப டேலண்ட், எல்லாத்தையும் அழிச்சதுக்கு அப்புறம் அப்பாட்ட அப்பா வச்சுக்கோப்பா வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அப்பா என்ன டேலண்ட் நினைக்கிறீங்க? இல்லை இல்லை, யார் பார்க்குறான்னா கர்த்தர் பார்க்கிறார். யார் பார்க்கிறா? சத்தமா சொல்லுங்க எல்லாருமே. பாஸ்டரை சொல்லி சமாளிச்சிடலாம், கர்த்தரை சமாளிக்கவே முடியாது. விசுவாசிக்கிறீங்களா எல்லாரும்? அப்போ எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நம்ம எதுக்கு ஆண்டவர் இன்னைக்கு 3 காரியத்தை அப்படியே இடையில சொன்னேன். ஒன்று, முதலாவதாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கனம் பண்ணணும். நம்பர் 2. ரெண்டாவது ஆட்களை சத்தமா சொல்லுங்க சம்பாதிக்க. மூணாவது எதிர்ப்பாளரோட தனியான விதத்துல கான்டாக்ட் என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க சத்தமா, வச்சுக்கவே கூடாது. நீங்க இன்னொரு நபரோட சேர்ந்து டீ சாப்பிட போறது, காஃபி ஷாப் போறது, இந்த மாதிரி பார்க்கு போறது, சினிமாவுக்கு போறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. சர்ச்சில் சொல்றீங்க பாஸ்டர், சர்ச்சில் உள்ள பிள்ளைங்க உங்களுக்கு தெரியுமா? அம்மா அப்பாவுக்கு என்ன கவனிக்கிறீங்க? பிள்ளைங்க சினிமாவுக்கு போகுது, சர்ச்சில் வர்ற பிள்ளைங்க சினிமா. அப்போ எவ்வளோ எவ்வளோ கஷ்டமா இருக்குது அதெல்லாம். அதெல்லாம் எப்படி போறீங்க, எப்படி போறீங்க? அதெல்லாம் ரொம்ப தப்பு. அது மாதிரி வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க, சாயந்தரம் 7 மணிக்கு மேலே நீ வீட்டிலேருந்து வெளியே இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். இந்த ரவுடித்தனம் பண்ணுற பசங்களோடெல்லாம் நீ சுற்றிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப டேஞ்சர். இன்னைக்கு செய்தி அதுதான். நான் வேகமாக ஒரு 3 ஜெபக்குறிப்பை மட்டும் உங்களுக்கு ஜெபம் பண்ணி நான் முடிக்க போகிறேன். ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் இப்போ ஒரு ஸ்பிரிட் வந்து கட்டவிழ்க்க விட்டு பட விட்டுருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு ஆவி வந்து உலாவுது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஆவி என்ன ஆவி அப்படின்னா கொலவெறியின் ஆவி. என்ன ஆவி அப்படின்னா அதை எல்லாத்தையும் உயிரை எடுக்கிற ஆவி இங்க வந்து உலாவிட்டு இருக்கிறத நான் வந்து கொஞ்ச நாள் வந்து நான் ஃபீல் பண்றேன். எல்லா பக்கமும் நிறைய பிள்ளைங்க மரணம் மரணம் மரணம். அதுவும் எங்க கேள்விப்படுறோம் அப்படின்னு சொன்னா சின்ன பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் நிறைய மரணங்கள் கேள்விப்படுறோம். அந்த பிள்ளை தூக்கில தொங்கி செத்துருச்சு, இந்த பிள்ளை கற்பழிக்கப்பட்டு செத்துருச்சு, இந்த பையனை வெட்டி கொன்னுட்டாங்க. நம்ம காதுகளில் கேட்கிற நியூஸ் வந்து கொஞ்சம் நியூஸ், ஆனா நம்முடைய காதுகளிலே கேட்கப்படாத நியூஸ் வந்து நிறைய அதிகம் இருக்குது. அதிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் உரியது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.